ராகு எந்தெந்த ராசிக்கெல்லாம் கொடுக்க போறாரு?
ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷத்துல வரக்கூடிய 3 பெயர்ச்சியில நமது பூர்வ புண்ணியத்துக்கு நாம் என்ன தப்பு பண்ணியிருக்கிறோம், நம்ம என்ன நல்லது பண்ணியிருக்கிறோம், நம்ம என்ன கெட்டது பண்ணியிருக்கிறோம், இதை நிர்ணயம் பண்ணக்கூடியது சூரியன் இல்லை. இந்த 9 நவகிரகத்துல நம்ம என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம்னு சொல்லி தெரியுமில்ல, என் மனசாட்சிக்கு தெரியுமில்ல, உங்க மனசாட்சிக்கு தெரியும். இது வந்து சூரியனோ சந்திரனோ சனீஸ்வரனோ இல்லை. ராகு கேது சாதாரணமாக நினைக்கிறோம், நிழல் கிரகம் சாயா கிரகம் நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த ராகு கேது தான் நம்மளை நிர்ணயம் பண்ணக்கூடியது. இதை நம்ம நேயர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இந்த நல்ல நாளில். ஏன்னா ராகு கேதுன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், பாம்பு கிரகம் ஒன்றும் செய்யாது, அது சாயா கிரகம், சர்ப்பசாந்தி, காலசர்ப்ப யோகம், காலசர்ப்ப சாந்தினால சொல்கிறோம். ஆனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிர்ணயம் பண்ணக்கூடியது நல்லது கெட்டது நிர்ணயம் பண்ணக்கூடியது இந்த ராகு கேது. அப்போ இந்த ராகு கேது பயிற்சி கடந்த காலத்துல இருந்ததை விட இப்ப வரக்கூடிய காலத்துக்கு கண்டிப்பாக சாதகத்தை கொடுக்கக்கூடியது கடக ராசிக்கு முதல்ல சாதகத்தை கொடுக்கும். ஏன்னா கடக ராசிக்கு வரும்போது 8ஆம் இடமா வருகின்றது. அப்ப 8ஆம் இடமா வரும்போது கண்டிப்பா கடக ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி நன்றாக இருக்கும். அடுத்தது கன்னிக்கு மிக நன்றாக இருக்கும். அடுத்து மகரம், அதாவது ராகு கேது பயிற்சி நான் ஏற்கனவே சொல்லி கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடில் ராஜயோகம். நல்லவங்க நல்ல வீட்டில் இருக்கணும். நல்லவங்கன்னா யாரு? புதன். நல்லவங்கன்னா குரு, நல்லவங்கன்னா சுக்கிரன். இவங்கெல்லாம் 1 4 7 10 கேந்திரத்தில் இருக்கணும். 1 5 9 திரிகோணத்துல புதன், இவங்கெல்லாம் நல்லவங்க இருக்கணும். ஆனா கெட்டு போனவங்க யாரு? கெட்டு போனவங்க சூரியன், செவ்வாய், ராகு, கேது, சனி. அப்ப அந்த வகையில கண்டிப்பாக ராகு கேது பயிற்சியில வரக்கூடிய ஜூன் மாதத்துல, இந்த ஜூன் மாதம் வரையும் மீன ராசிக்கு நன்றாகவே இருக்கும். ஏன்னா பல இதை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியும் சனி பயிற்சியை விட இந்த ராகு கேது பயிற்சியில கண்டிப்பாக ஜூன் மாதம்னா 6 மாதம் இருக்குது. அப்போ அந்த 6 மாதத்துக்கு கண்டிப்பாக மீன ராசிக்கு நன்றாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக அதுக்கடுத்து பிற்பகுதியில் எந்த ராசிக்கு நன்றாக இருக்கும்? 6ஆம் இடமா இருக்கக்கூடிய கடக ராசி, 8ஆம் இடமா இருக்கக்கூடிய கன்னி ராசி, 12ஆம் இடம் இருக்கக்கூடிய மகர ராசி. இந்த 3 ராசிக்கும் ராகு கேது பயிற்சி மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். போக ராகு, இந்த இடம் வந்து நமக்கு ராகுங்கிறது போக ராகு, எல்லாத்தையும் கொடுக்கும். ராகு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவன். அதனால போக ராகு. அப்ப எப்படி இருக்கும் கடகத்துக்கு? இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு வெளிநாட்டுக்கு, ஏன்னா ராகுனாலே வெளிநாடு, ராகு கேதுனால வெளிநாடு, சந்திரன் வெளிநாடு. அப்ப ராகு கேது பயிற்சி வரும்போது இவ்வளவு நாள போகாம இருந்தவங்க பாஸ்போர்ட், அதுக்காக சுவாமிஜி பாஸ்போர்ட் எடுக்கலன்னு சில பேர் கேட்பாங்க. நான் வெளிநாடு எப்போ போவேன்னு கேட்கறதுக்கு பதிலாக பாஸ்போர்ட்டே எடுக்காம இருக்கிறியா அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த வகையில ராகு கேது பேசும்போது கடகராசிக்காரவங்க கண்டிப்பா டியூ டு அப்ராடு கண்ட்ரி போய் ஆகணும்.
அதுக்கடுத்தது மகர ராசியோட ரெண்டாவது கன்னி ராசியும் போகணும். அதாவது அப்ப கன்னி ராசி கடல் கடந்து போகணும். அதாவது கன்னி ராசிக்கு நில ராசி. அந்த நில ராசி எப்படிப்பட்டதுன்னா எங்கேயுமே நான் போக மாட்டேன் அப்படித்தான் நேயர் பெருமக்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த திசா பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அந்த திசா பத்தி வரும்போது கண்டிப்பா அவங்க வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. மகர ராசிக்கும் அதே மாதிரிதான். மகரத்துக்கும் எல்லா கஷ்டமும் முடிஞ்சு ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்ப ராகு கேது பயிற்சி வரும்போது அவங்களுடைய ராசிக்கு கண்டிப்பா 2ல இருக்காரு. அப்ப 2 இருக்கும்போது கொஞ்சம் நல்லதை கொடுப்பார். ஏன்னா அவருடைய வீட்டுக்கு வர்றதுனால கொஞ்சம் நல்லதை கொடுப்பார், சாதகத்தை கொடுப்பார். அதனாலதான் 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது மிக நன்மையை செய்யும்.
அடுத்து ராகுவால பாதிக்கப்பட போற ராசிகள்லாம் யாரு, அவங்க அதுக்காக என்னென்ன பரிகாரங்கள்லாம் செய்யணும்?
நல்ல கேள்வி கேட்டிருக்கிறீங்க. அதாவது கடந்த காலங்களில் இருந்ததை விட இப்போ இருக்கக்கூடிய மீன ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் விருச்சக ராசிக்கும், மீனம் சிம்மம் விருச்சகம், மீன ராசிக்கு கடந்த காலத்துல எல்லாமே ஒரு நல்ல வார்த்தை சாமிஜி நீங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
அதான் நான் கேட்க வந்தேன்.
எல்லாரும் கேட்குறாங்க. இதுல மிகப்பெரிய ஒரு அற்புதமான மீன ராசிக்கு நல்லதை செய்யக்கூடிய நேரம் அந்த ஒன்று தான் உங்க உயிரோட உங்களை வச்சுக்கிறக்கூடிய நேரம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 12ல போய் சேர்றாரு. 12ல போய் இருக்கும்போது நிச்சயமாக எல்லா சுபகாரியமும் நடக்கும். கல்வியில தடை இருந்தால் கம்ப்ளீட்டா நீங்கிரும். தொழில் உத்தியோகம் கண்டிப்பா நல்ல தொழில வரும். ஏன்னா 12ஆம் இடம் ராகு 12ல இருக்குது, மிகவும் அற்புதமான பிளேஸ், நல்ல பிளேஸ். அதாவது இந்த லாட் ஆஃப் அட்வான்டேஜை கொடுக்கக்கூடியது 3ஆம் இடம் 10, 20%, 30%, 6ஆம் இடம் 50%, 8ஆம் இடம் 80%, 12ஆம் இடம் 90%. அப்போ 12ஆம் இடத்துக்கு வரும்போது ராகு கண்டிப்பாக மீன ராசிக்கு அந்த ஒன்று மிக அற்புதமான பலனை செய்யும். எப்படி எப்படி பலனை செய்யும்? வெளிநாட்டுக்கு நீங்கள் போகலாம், ஃபைனான்ஸ் பண்ணலாம். ஃபைனான்ஸ் பண்ணாதீங்க, எல்லாரும் இப்போ ஏமாத்திடுறாங்க இல்லைங்களா? ஃபைனான்ஸ் பண்ண வேண்டாம். கொடுக்கல் வாங்கல உங்களுக்கு சொந்த பந்தத்தில் ஒரு கம்பெனி, ஒரு நிர்வாகம், புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு பயிற்சியில் மீன ராசிக்கு கடந்த சனி பயிற்சியும் சரி, கடந்த அந்த குரு பயிற்சியும் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாம் இந்த ராகு உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றி கொடுப்பார் என்பதெல்லாம் மாற்று கருத்து அல்ல. அடுத்தது சிம்ம ராசி பார்த்தீங்களா, அங்கே 7.5 நடக்குது, உங்களுக்கு ராகுவால நம்ம நன்மை வந்திருக்குன்னு சொல்லிட்டேன். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வரும்போது 7ஆம் இடமா பார்க்குறாரு, அது ஒரு மத்தியம பலனா இருக்கும். அஷ்டமத்து சனியா இருக்காரு, அதனால சிம்ம அஷ்டமத்து சனியில் அவர் வந்து கும்பத்துக்கு வர்றதுனால கொஞ்சம் மத்தியம பலனை தான் கொடுப்பார். அடுத்து விருச்சகம். விருச்சகம் மிக அற்புதமாக இருக்கும். விருச்சகத்துக்கும் ஜலராசி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். இந்த மாதிரி பாதகமான ராகுக்கு இது பயிற்சியில் வெளிநாடு போகிறது நன்றாக இருக்கும். நீர் சம்பந்தப்பட்ட வேலை, பெண்கள் சம்பந்தப்பட்ட வேலை, முக்கியமாக உடல்நிலையை கவனமாக பார்த்துக்கணும். என்றைக்குமே விருச்சக ராசி நேயர்கள் உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டா நிச்சயமாக மருத்துவ செலவுகளாக வரும். அதை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வெளிநாடு போய்க்கிறலாம். வெள்ளை சம்பந்தப்பட்டது, வடக்கு சம்பந்தப்பட்ட அம்மன் நிச்சயமாக மீன ராசியும் சரி விருச்சக ராசியும் சரி வடக்கு சம்பந்தப்பட்ட அம்மன் அந்த வழிபாடை பண்ணுங்க. உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா வடக்கு சம்பந்தப்பட்ட சிவன் கோயிலே சென்னையில் இருக்குது, கோயம்பேட்டில். உலகத்தில் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா சிவாலயத்தை விட சிறப்பாக இருக்க கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய வடக்கில் இருக்கக்கூடிய கோயம்பேடு சிவன் கோயிலுக்கு நீங்கள் போகலாம். அடுத்தது துர்கா வழிபாடு பண்ணலாம். காளிகாம்பாள் இருக்காங்க, காளிகாம்பாள் வழிபாடு கண்டிப்பாக இந்த விருச்சக ராசிக்காரங்களும் மீன ராசிக்காரங்களும் கண்டிப்பாக அந்த காளிகாம்பாளை போய் ஒரு முறை நீங்கள் வழிபட்டுவாங்க. நீங்கள் வழிபடுறீங்க இல்லையோ, ஒரு குங்குமம் வாங்கி கொடுங்க, எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுங்க. பிரதர்ஷனம் ஒரு 10 சுத்து அம்பாளுக்கு ஒரு 10-11 சுத்து பிரதர்ஷனம் சுற்றிட்டு பேசாமல் குங்குமத்தை வாங்கிட்டு கொடுங்க. உங்களை என்னன்னு கேட்பா நிச்சயமாக. அப்போ உங்களுக்கு காளிகாம்பாள். அதுக்கடுத்தது சிம்மராசி. சிம்மராசி உங்களுக்கு சென்னை அருகில் உள்ள ரெட் ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பக்கத்தில் வந்து ஒரு சிவன் கோயில் ஒரு கோயில் இருக்குது, ஞாயிறு கிராமம்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் போனால் இந்த ஏழரை சனி ஏற்கனவே மகம் பூரம் உத்தரம் அந்த இருக்கக்கூடிய நட்சத்திரம் மகம் பூரம் உத்தரமாக இருக்கிறதுனால ஏழரை சனி அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால அந்த கோயிலுக்கு போகலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு பண்ணிட்டு வந்தா நிச்சயமாக இதனுடைய தாக்கங்கள்லாம் குறையும், பாதகத்தினுடைய தாக்கங்கள் குறையும்.